வணக்கம் அனைவருக்கும், welcome to Be Proud Mommys. இன்னைக்கு வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமையல் பகுதி. ஏதாவது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப பேசிக்காக சிம்பிளாக ஒரு சப்பாத்திக்கும் ரைஸ்க்கும் நம்ம சைட் டிஷ் பண்ணுறது எப்படி அப்படின்னு. இருந்தாலும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி பொட்டேட்டோ யூஸ் பண்ணி ரொம்ப பேசிக்கான ஒரு சிம்பிளான சைட் டிஷ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு தேவையான பொருள்கள் நம்ம என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல வெங்காயம் உங்களுக்கு தேவையான தகுந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 பேருக்கு தான் செஞ்சுருக்கேன் அப்படின்றதுனால 2 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து ஒரு ஒரு குட்டியாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகா. தாளிக்கிறதுக்கு நம்ம கரம் மசாலா பொருள்கள்லாம் எடுத்துப்போம். அப்புறம் உப்பு எடுத்துக்கோங்க தேவையான அளவு. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், தக்காளி நான் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான தண்ணி, உருளைக்கிழங்கு ஒரு 4 பீஸ் எடுத்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ நாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பேனை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் வரைக்கும் ஆயில் போட்டுக்கலாம். நம்ம தாளிக்க எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கரம் மசாலா பொருள்கள்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இந்த ஏலக்காய்லாம் போட்டுக்கோங்க, கிராம்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்னா விட்டுடலாம். எடுத்து வச்சுருக்கோம் ஆனியன் அதுக்கப்புறமா எடுத்து போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணுங்கள். ஆனியன் வந்து நல்லா உங்களுக்கு ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ ஆனியன் வந்து ஓரளவுக்கு வதங்கும் போதே நீங்கள் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிவிடுங்க. இது நல்லா திரும்பவும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது திரும்ப நல்லா இந்த ராஸ்மெல்லாம் வெளியில் போகிற சமயத்தில் பார்த்துட்டு நீங்கள் நம்ம தக்காளிலாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி மஞ்சள் வந்து நான் அதிலே போட்டிருக்கேன். அது ரெண்டையும் சேர்த்து அப்படியே நீங்கள் இதில் போட்டு இதையும் வந்து வதக்கிடலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் அந்த ராஸ்மெல் வெளியே போகணும். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அதை வதங்கி அப்போ தான் அது உள்ளே இருக்க அந்த எண்ணெய் வந்து வெளியில் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த சமயம் வந்து நல்லா குக்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த சமயத்தில் நம்ம சால்ட்டு, நான் வந்து ராக் சால்ட் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா பொருள் மல்லித்தூள், மிளகாய் தூள் எல்லாம் ஆட் பண்ணிவிடுங்க. மஞ்சள் தூள் ஏற்கனவே நம்ம தக்காளியோடு சேர்த்து போட்டோம். இப்போ இதெல்லாம் போட்டு திரும்பவும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது ஒரு அரை பக்குவத்துக்கு வதங்கணுட்டும், ஃபுல்லாக வதங்க வேண்டாம். ஏன்னா நம்ம இது கூடவே சேர்ந்து நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நம்ம சரிப்படுத்திடலாம்.
எழுதுருங்க அதை.
இப்போ இது நல்லா வந்து உங்களுக்கு வதங்கிட்டுருக்கு.
இப்போ இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதோட ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே பாயில் ஆகி தான் நம்ம வச்சுருக்கோம். அதனால் நம்ம ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இது நல்லா வந்து இதில் இருக்க எண்ணெயிலே நல்லா இது வதங்கி வரட்டும். கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சப்பாத்திக்காக இருக்கட்டும் ரைஸ்க்காக இருக்கட்டும் உங்களுக்கு கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஊற்ற வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்கு உங்களுக்கு பாயில் ஆயிருக்கு. வெறும் அந்த மசாலாவும் வெங்காயம் தக்காளியும் மட்டும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு குக் ஆகிற அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ஈஸியான நம்மளுக்கு உருளைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடியாக போகுது. ஸோ இப்போ வந்து இதை ஒரு 5 மினிட்ஸ் ரொம்ப வைக்க வேண்டாம், ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் இதை நீங்கள் நல்லா பாயில் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போது உங்களுக்கு தேவையான உங்கள் பதத்துக்கு, அதாவது சப்பாத்திக்காக இருக்கட்டும் இல்லை ரைஸ்க்காக இருக்கட்டும், உங்களுக்கு தேவையான பதத்துக்கு நீங்கள் இதை இறக்கிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான உருளைக்கிழங்கு மசாலா டிஷ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு ஏதாவது கொஷின் இருந்தாலும் கேட்கலாம். ஸோ மறக்காமல் இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் புதுசாக சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஃபியூச்சர் வீடியோஸோட அப்டேஷன்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thank you so much. என்னுடைய மற்ற வீடியோஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க நீங்கள்.
என்னோட அடுத்த பதிவில் அன்னபூரணி தாயாரை வந்து எப்படி வழிபடுறது, அன்னபூரணி தாயாருக்கு நம்ம செய்ய வேண்டிய மரியாதைகளை பற்றிலாம் நான் வந்து உங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற பல தகவல்கள் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். Thank you. மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.